தடுத்து நிறுத்துவதற்கு தனி சட்டம் வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைக்கின்றோம். ஆனால் பெரியாரியம் பேசக்கூடியவர்களா இருக்கக்கூடியவர்கள் அல்லது அம்பேத்கரியம் பேசக்கூடியவர்களா இருப்பவர்கள் கூட இந்த சட்டம் தேவையில்லை என்கின்ற அடிப்படையிலே சொல்கிறார்கள். இன்றைக்கு ஒரு கோரிக்கையை எழுப்புகின்றார்கள், குற்றப்பரம்பரை சட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறார்கள். தோழர்களே, விடுதலை சிறுத்தைகள் நம்முடைய தலைவர், மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் thirumavalavan அவர்கள் நம்மை எல்லா சமுதாயத்தையும் நேசிப்பதற்கான கோட்பாட்டை நமக்கு முன்வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு குற்றப்பரம்பரை சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைப்பவர்களுக்கு நாம் இந்த இந்த போராட்டத்தின் வாயிலாக சொல்ல விரும்புவது, ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஏழிலேயே இந்த குற்றப்பரம்பரை சட்டம் பிரிட்டிஷ்காரர்களால் கொண்டு வரப்பட்டது. பஞ்சாப் மாநிலத்தில் தான் முதலில் நாடோடிகளுக்காக நாடோடிகளை கட்டுப்படுத்துவதற்காக குற்றப்பரம்பரை குற்றம்